சேனல் நேயர்களுக்கு இனிய வணக்கம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு செயல்படுத்தப்படுற நலத்திட்டங்கள் என்னென்ன, அப்புறம் மாணவர்களுக்கு செய்து தரப்பட்டுள்ள கட்டமைப்பு வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் என்னெல்லாம் டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி, இதை எல்லா விஷயத்தையுமே அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், அவங்களோட பெற்றோர், அங்கே பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள், இவங்க எல்லாரோட கருத்தாகவும் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம்.
அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கம். நான் திருச்சி மாவட்டத்தில் உள்ள இனாம்குளத்தூர் காஜியார் முகமது யூசுப் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். மாணவர்களின் லட்சியத்தை அடையும் உதவும் இப்பணியினில் நான் தலைமை ஆசிரியராக இருப்பதற்கு நான் பெருமிதம் கொள்கிறேன். நமது அரசு பள்ளியில் சேரும் குழந்தைகளுக்கு சேர்க்கை கட்டணம் எதுவும் கிடையாது. அனைத்து வகுப்புகளுக்கும் சேர்க்கை உண்டு. வெவ்வேறு பொருளாதார சூழ்நிலையில் கொண்ட குழந்தைகள் நமது அரசு பள்ளியில் சேர்கின்றனர். நமது அரசு பள்ளியில் சேர்ந்து அவர்கள் தங்களுடைய கல்வித்திறனை வளர்த்து கொண்டு அவர்கள் அடைய விரும்பும் வாழ்வின் குறிக்கோளினை அடைகின்றனர்.
எனக்கு புக்கு கொடுத்துருக்காங்க.
நான் வீட்டிலேருந்து வந்து போகிறதுக்கு ஃப்ரீயாக பஸ் பாஸ் கொடுத்துருக்காங்க.
இலவசமாக ஸ்கூல் பேக் கொடுத்துருக்காங்க.
எனக்கு பார்வை குறைவினால் கண்ணாடி கொடுத்துருக்காங்க. எனக்கு ஷூ கொடுத்துருக்காங்க. ஸ்கூல்ல எனக்கு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு மேப் புக் கொடுத்துருக்காங்க.
எனக்கு அரசு பள்ளியில் நோட்டு கொடுத்துருக்காங்க.
நாங்கள் ஆறாம் வகுப்பு புதுசாக சேர்ந்துருக்கேன், எங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க.
ஸ்கூல் வந்துட்டு போக சைக்கிள் கொடுத்துருக்காங்க.
வணக்கம். என்னுடைய பெயர் தி சேகர், அறிவியல் ஆசிரியர், காஞ்சிபுரம் ஊராட்சி நடுநிலைப்பள்ளி, அங்கம்பாக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எண்ணத்தில் உதித்த திட்டம் காலை உணவின் அவசியத்தை அறிந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் செயல்படுத்தி கொண்டு வருகின்ற ஒரு திட்டம் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். பெற்றோர்கள் இருவரும் பணிக்கு செல்கின்ற சூழலில் அப்போதிருந்து பசியோடு பள்ளிக்கு வந்த மாணவர்கள் தற்போது இல்லை. அதற்கு காரணம் இந்த காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டத்தில் மாணவர்களுக்கு 5 நாட்களுக்கும் ஒவ்வொரு வகையான உணவுகள் இங்கு அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. அதனால் மாணவர்கள் பசியின்றி படிக்கும் அந்த நிலை இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது.
நமது அரசு பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர் நண்பர்கள் டெட், டிஆர்பி போன்ற ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளில் பங்கு பெற்று அதில் வெற்றி பெற்று திறன்மிக்க ஆசிரியர்களாக உள்ளனர். அவர்கள் நமது மாணவர்களின் அல்லது குழந்தைகளின் மனநிலையை புரிந்து அவர்களுக்கு அறிவோடு அன்போடு கல்வியை புகட்டி இந்த சமுதாயத்தில் ஒரு வெற்றி பெற்ற மனிதர்களாக நமது ஆசிரியர் நண்பர்கள் மாற்றுகின்றனர்.
அரசு பள்ளி மாணவர்களுடைய உள்ளார்ந்த திறனை வெளிக்கொணரும் விதமாக கல்வி மட்டுமல்லாமல் கல்விசார் இணை செயல்பாடுகளில் அவர்கள் மேம்படும் விதமாக பள்ளிகளில் கலை திருவிழா என்னும் போட்டி நடத்தப்படுகிறது. இந்த போட்டிகளில் கல்வி மட்டுமல்லாமல் இசை, நாடகம், பாடல், கவின்கலைகள் சார்ந்த பல போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இந்த போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய மாணவர்களுக்கு இந்திய அளவில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் கல்வி சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட்டு அவர்களுடைய திறன் மேன்மேலும் ஊக்குவிக்கப்படுகிறது.
விலையில்லா கல்வி சாதனங்கள் உண்டு. நமது அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கையை அதிகப்படுத்த மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக 6ஆம் வகுப்பில் படிக்கும் MBC, DNC மற்றும் சிறுபான்மை இன மாணவிகளுக்கு ரூபாய் 1000 அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல ஆதி திராவிட மாணவிகளுக்கு 6ஆம் வகுப்பில் 1000 ரூபாயும், 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பில் ரூபாய் 1500 நமது அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. 9ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு படிக்கும் ஆதி திராவிட மாணவ மாணவிகளுக்கு அவர்கள் வருகையை பொறுத்து கல்வி உதவி அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் சிறுபான்மையின மாணவ மாணவிகளுக்கும் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. 9, 10 வகுப்பு படிக்கும் மாணவிகளுக்கு மட்டும் PM Yashasvi என்ற திட்டத்தின் மூலம் ரூபாய் 4000 கல்வி உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது.
கல்விக்கு இணையாக விளையாட்டிற்கும் நம்மளுடைய பள்ளியில் நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறோம். குறுவட்ட அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில், ஏன் தேசிய அளவில் கூட நம்முடைய மாணவ மாணவியர் கலந்துக்கிட்டு பரிசுகள் பெற்றிருக்காங்க.
என் பேர் முக்ஷித் அகமது. நான் திருச்சி மாவட்டத்தில் நடந்த சாஃப்ட்பால் நேஷ்னல்ஸ் கேமில் செலக்ட் ஆகி மகாராஷ்டிரா அவுரங்காபாத் நடந்த நேஷ்னல்ஸ் கேமில் கலந்துக்கிட்டேன். நான் அண்டர் 19ல் போய் ஆடினேன்.
என் பேர் ஏ நௌஃபி. நானும் போய் இந்த மேட்ச்சில் கலந்துக்கிட்டேன். அண்டர் 17ல் நான் ராஜஸ்தான் போனேன். அங்கே போய் விளாண்டேன்.
நமது அரசு பள்ளியில் மாணவர்களின் தனித்திறன்களை வளர்ப்பதற்காக hitech lab, language lab, science lab, அறிவியல் மன்றங்கள் மற்றும் NSS, NCC, scout, JSC போன்ற பல அமைப்புகள் உள்ளன. மேலும் மாணவர்கள் உயர்கல்விக்காக உயர்கல்வி வழிகாட்டி வகுப்புகள் 9ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களுக்கும் நடத்தப்படுகிறது.
12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் படித்து முடித்த பிறகு என்ன உயர்கல்வி சேரலாம் என்பதையும் இங்கே வந்து கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மாணவர்கள் வந்து கல்லூரி செல்வதற்கு முன்பாகவே நமது பள்ளியிலிருந்து எக்ஸ்போஷர் விசிட் அப்படின்ற பெயரில் மாணவர்களுக்கு கல்லூரிகளுக்கு சென்று அவர்கள் உயர்கல்வி வழிகாட்டி பற்றி அறிமுகம் செய்யப்படுகிறது.
அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து முடித்துவிட்டு மேற்படிப்புக்காக கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு 7.5% இடஒதுக்கீட்டில் மருத்துவம் மற்றும் தொழில்நுட்ப படிப்புகளுக்கான வாய்ப்பு அளிக்கப்படுகிறது.
பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை அரசு பள்ளியில் சேர்த்துக்கிறதுக்கு எந்த ஒரு செலவுமே செய்ய வேண்டியதில்லை. இதுக்காக நீங்கள் எங்கேயும் கடன்லாம் வாங்க வேண்டியதில்லை. உங்கள் பிள்ளைங்கள முதல் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் முழுவதுமாக அரசு பள்ளியிலே சேர்த்து படிக்க வச்சு பயன்பெறுங்க.
அரசு பள்ளிகளில் நம் பள்ளி நம் பெருமை திட்டத்தின் கீழ் முன்னாள் மாணவர்களை பள்ளியோடு இணைத்து பள்ளி மேம்பாட்டிற்கு தங்களாலான ஒத்துழைப்பை அளிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
நம் பள்ளியின் முன்னேற்றத்திற்காக பள்ளி மேலாண்மை குழு கூட்டம், பெற்றோர் ஆசிரியர்களின் கூட்டம், முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு கூட்டம் அவ்வப்போது நடத்தப்பட்டு வருகிறது.
நமது அரசு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி திறனை அதிகரிக்கும் பொருட்டு பல போட்டித் தேர்வுகள் நடத்தப்பட்டு அவர்களுக்கு ஊக்கத்தொகைகள் அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு NMMS என்ற தேர்வு, போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு அந்த தேர்வில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு 4 வருடங்களுக்கு, அதாவது 9வது, 10வது, 12ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு வரை மொத்தமாக சேர்த்து கிட்டத்தட்ட 48,000 ரூபாய் அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு ட்ரஸ்ட் என்னும் போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு 4 வருடங்களுக்கு ரூபாய் 1000 ரூபாய் மொத்தமாக சேர்த்து 4000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தமிழ்நாடு முதல்வர் திறனாய்வு தேர்வு போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு அந்த போட்டித் தேர்வில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு 5 வருடங்களுக்கு 10,000 10,000 வீதம் 5 வருடங்களுக்கு மொத்தமாக சேர்த்து 50,000 ரூபாய் அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல 16ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு நடத்தப்பட்டு 2 வருடங்களுக்கு ரூபாய் 36,000 ரூபாய் அரசால் கல்வி ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. எனவே மாணவர்கள், அரசு பள்ளியில் சேரும் மாணவர்கள் பல போட்டி தேர்வுகளில் பங்கு பெற்று அவர்களுடைய திறனை வளர்த்து கொண்டால் அவர்களுக்கு குறிப்பாக குறைந்தபட்சமாக ரூபாய் 1,08,000 ரூபாய் அரசிடமிருந்து பெற முடியும்.
நம் பள்ளியில் தமிழ் வழியில் படித்து முடித்து தமிழக அரசு வழங்கும் அனைத்து வேலை வாய்ப்புகளிலும் 20% இடஒதுக்கீடு அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகளுக்கு அளிக்கப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் தேசிய மாணவர் படை என்ற அமைப்பு நம்முடைய பள்ளியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் வந்து மாணவர்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் வழங்குறாங்க. அந்த ஏ சர்டிஃபிகேட் வந்து அவர்களுடைய உயர்கல்விக்கும் வேலைவாய்ப்பிற்கும் மிகுந்த உறுதுணையாக இருக்கிறது.
அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு முடித்துச் செல்லும் மாணவிகள் உயர்கல்வி தொடர நம் அரசானது புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதம் 1000 ரூபாய் வழங்குகிறது. இத்திட்டமானது தமிழ் புதல்வன் என்ற மற்றொரு பெயரின் மூலம் மாணவர்களுக்கும் வழங்கப்பட உள்ளது.
நமது அரசு பள்ளியில் காற்றோட்டமான வகுப்பறைகள், குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி ஆகிய அனைத்து வசதிகளும் முழுமையாக உள்ளது. எனவே பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்த்து ஒரு கல்வி ஊக்கத்தொகையுடன் கூடிய ஒரு சிறப்பான கல்வியை பெற்று பயன்பெறும்படி அன்போடு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நமது அரசு பள்ளி அது வறுமையின் அடையாளம் அல்ல, அது நம் பெருமையின் அடையாளம். நன்றி.
என்னோட ரெண்டு பிள்ளைங்களையுமே அரசு பள்ளியில் படிக்க வைக்கிறேன். இங்கே வந்து ஆசிரியர்கள் வந்து நல்ல விதமாக பாடம் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அரசு எங்களுக்கு தேவையான எல்லா வசதியையும் செஞ்சு தராங்க. பொருளாதாரத்தில் பின்தங்கிய பேரண்ட்ஸுங்களுக்கு அரசு பள்ளி கிடைச்சது ஒரு வரமாக இருக்கிறது. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன்.